எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து கிடாரங்காய் ஊறுகாய் தான் குயிக்காக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கிடாரங்காய் வந்து அவிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் இது மூணையும் சேர்த்து ட்ரையாக வறுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, பட்டை மிளகாய், கடுகு, கடலப்பருப்பு, சர்க்கரை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து நல்லெண்ணெய். இதுதான் தேவையான பொருள். இப்போ வந்து ரெடி பண்ணிடலாம். ஊறுகாய் வந்து எப்போதுமே வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாத்திரம் சூடாகிட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு கடலப்பருப்பு, கடுகு இதை ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். அவிச்சு கட் பண்ணி வச்சுக்கிற கடாரங்காயை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக வந்து சேர்த்தா தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். வெந்தயம், கடுகு, பெருங்காயம் இது மூணையும் வந்து நல்லா ட்ரையாக வந்து வறுத்து அரைச்சி இந்த பொடியை வந்து சேர்த்துக்கிட்டா தான் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த பொடியையும் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாத்தூள் சேர்த்துங்க, மஞ்சள் தூள், இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். இயற்கையாகவே பார்த்திங்கன்னா வந்து கிடாரங்காய் ஊறுகாய் வந்து கசப்பாக தான் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குவோம். சர்க்கரை சேர்த்துக்கிட்டால் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் ஊறுகாய். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதானே வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தாமல் இருந்தால் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஊறுகாய் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு.
நல்ல வாசனையாக இருக்குங்க.
வாசனையாக இருக்கா?
ம்.
சூப்பர்.
நம்ம சேர்த்த வெல்லம், அப்புறம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்குமே வந்து நம்ம அடுப்புலேயே சிம்லேயே வச்சுட்டு வதக்குறப்ப அது அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நம்ம டக்குன்னு இறக்கணும் இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெல்லம்லாம் சேர்த்து அந்த வெல்லத்தோட ஈரத்தன்மை சு சீக்கிரம் வந்து ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் வெல்லம்லாம் சேர்த்து அதுக்கான நேரம் கொடுத்து நம்ம நல்லா வ கலந்து விட்டுக்கணும்.
அப்புறம் வந்துட்டு நம்ம ஊறுகாய் செஞ்சுட்டு அதில் ஈரம் படாமல் இருந்தாலே வந்துட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்குமே நம்ம பயன்படுத்திக்கலாம். வெயில் இருக்கிறப்ப வெயிலில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி வெயிலில் காய வைக்க முடியாதவங்க வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தினோம்னா கெட்டு போகாமல் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையோ கையும் படக்கூடாது, அப்புறம் ஈரமும் படாமல் பார்த்துக்கணும். அவ்வளோதான். சூப்பராக இப்போ வந்துட்டு கிடாரங்காய் ஊறுகாய் ரெடி. அதான்க்கா.
சூப்பராக வந்து கிடாரங்காய் ஊறுகாய் வந்து செஞ்சுட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.